வீடு மறந்துது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
மூணாறு வாப்பா. 3 6 இல்லப்பா, அதுக்கு பேர் மூணாறு. நல்ல தண்ணியா, சிவன் மலையா, பன்றி மலையாடா? சொக்கநாத். கால் வந்துட்டு வா. 1 2 3 4 5 6 7 8 9 10. மிஷினரிஸ் ஓடக்கூடிய ஒரு ஆலை தொழில் மையம் இருக்கு உங்க ஏரியாவில் இருக்க. சத்தம் கேட்க, சத்தம் கேட்கு, இறையுது. கால் வந்துட்டு வா. எல்லாம் வல்ல இறைவனின் ஆணை சொல்ல போவதோ உண்மையின் தன்மை சத்தியம், இது சத்தியம். குடும்பத்துல முன்னால சாமி ஆனாங்களாடா யாராவது? பிரச்சனை என்ற கேள்வி உன் உள்ளத்தில். அதனால வேற மாறுபாடு செஞ்சிட்டானா அப்ப நீ என்ன சாமி அப்படின்னு உள்ளத்துக்குள்ள ஒரு கேள்வி. இதெல்லாம் இருக்கு. இவைகளெல்லாம் அனுபவிக்கணும்னு விதி இருக்கும் பொழுது தெய்வம் கூட கொஞ்சம் விலகி தாண்டா நிற்கும். புரியுதா? அதனால அந்த நல்ல நேரங்கள் வந்துருச்சு. அதனால தான் உன்னை இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்கேன். கால் வந்துட்டு வா. சுழி சுழின்னு பிடிக்கு தலையில அப்படியே நரம்பு சுளிர் துளிர்னு பிடிக்க, ஏன்டா எதுவும் மூளை கோளாறு ஆயிருமோன்னு ஒரு பயம் இருக்கா உனக்கு? அப்படின்னா நீ முட்டா பையனு தானடா அர்த்தம். நான் இருக்கும்போது உனக்கு அப்படி ஆகுமா?
காப்பாத்தி வந்ததே நீ தான்.
இந்தா, எந்த துயரமும் இல்லாம காப்பாத்தி தரேன், குடும்பத்தை ஒண்ணு சேர்த்து தரேன், கடனை தீர்த்து தரேன். கருப்பத்தான் உனக்கு இந்த ஊரு ஊட்டி. ஊட்டிக்கு மேலையா? கண்ணு மூடு பார்க்க. உன் ஊரை தாண்டி தான் ஊட்டிக்கே போக வேண்டியிருக்கு. மெயின் ரோட்ல இருந்து இடது பக்கம் போனா தான் உங்க வீடு வருது. உள்ளுக்கு போனோன்னே ரைட் சைடில் ஒரு அம்மா கோயில் இருக்கு. அதெல்லாம் தாண்டி போனோன்னே சின்ன சின்ன வீடுகளா இருக்கு. 2-3 பெரிய வீடு தான் உன் ஊருக்குள்ளே இருக்கு. நீ தான் காலில் வந்துட்டான். சரி, உள்ள போய் பாருங்க. நீங்கெல்லாம் ஊட்டிக்கு பணம் கொடுத்து செலவழிச்சு போகணும். நான் அப்படி கிடையாது, நிம்மதியா போயிட்டு வந்துருவேன் ஈஸியா. இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம், இன்னொரு தரம். நீ தான் முத ஆளா?
வாப்பா வா. உனக்கு மட்டும் ஒரு உத்தரவு, ஒரே வரம். என்ன வேணும்னு நீ கேளு, கேட்டதை கொடுத்துருன்னு சொல்லி கட்டளை ஆயிருக்கு. என்ன வேணும்?
நிறைய கடன் பிரச்சனை, கடன் லாட்ரி கிடைச்சி கிடைக்குமான்னு.
உனக்கு கடன் அடைக்கணும், அவ்வளவுதானே. ஒரு வாரம் தானே கேட்க சொல்லிருக்கு. இந்தா உன் கடன் அடைச்சு தந்துட்டேன். உனக்கு எதிர்பாராத ஒரு பெரிய அமௌண்ட் கிடைக்கும். ஜெயிச்சு வா போ. அந்த ரெக்கமெண்ட் நீ பண்ணக்கூடாது, போயா இருந்தால. வா அண்ணன் வா, வாண்ணே. நல்ல பிள்ளை, தங்க பிள்ளை, வா. விபூதி வாங்கிக்கா. நல்லா இருக்கும். சரி, சந்தோஷம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? சித்தூர் எல்லை, சித்தூர், ஆந்திரா பாடர் சித்தூர். உன்னை விட்டு போனாலும் என்னை விட்டு போகாமல். அப்படியா? பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்ப்பா? வாங்க வாங்க. மன்னவா மன்னவா மன்னவனே. அப்ப அவங்க ரெண்டும் யாரு? என்னென்ன கொஞ்சம் வெயிட் பண்ணி நில்லுங்கண்ணே. என்ன பிள்ளை எங்க இருக்கு?
காசு கொடுத்து ஏமாந்து,
வாங்க பக்கத்துல.
காசு கொடுத்து ஏமாந்து
உங்க பிள்ளையா? யார்கிட்ட கொடுத்துச்சு?
ஓனர் கிட்ட
பக்கத்துல உட்காருங்க. முடியாது, வலிக்குதா?
ஆபீஸ்
சரி சரி. அப்படின்னு ஒரு கால் வந்துட்டு வா. பேரக்கூடாது, ஆனந்தமா நிக்கணும். அந்த பணத்தை வாங்கி தந்தா போதுமா? உன் பிள்ளை செஞ்சது தப்பு, புரியுதா? ரெக்கார்ட்ஸும் சரி கிடையாது. அறிவிட்ட சேரமா செஞ்சு போச்சு. யாரோ சொன்னாங்கன்னு செஞ்சது குற்றம் தானே, புரியுதா?
சீட் போட்டான் அங்கே.
இந்தா அந்த பணத்தை வாங்கி தரேன், அவங்க வாழ்க்கையும் நல்லாக்கி தரேன். வெற்றி உண்டு, சந்தோஷமா இருக்கும். வா, கொண்டு வா, கொண்டா கொண்டா. அங்கிருந்து இங்க வந்திருக்கிய. கண்ண முடுறேன். எல் போட்டு காட்டுது. தொண்டையிலிருந்து இங்க வர வலி எடுக்கு. அந்த பக்கம் பார்த்தனா இங்க இருந்து இங்க வர வலிக்கு. இதான விஷயம். உனக்கு இருதயத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு ஏதோ கற்பனை பண்ணுதியா? கொஞ்சம் கேஸ்ட்ரிக் சொந்தமான ப்ராப்ளம் இருக்கு, வேற ஒன்றும் பாதிப்பு இல்லை, ஆயிலுக்கு கண்டம் இல்லை. அப்படி வர வச்சு தந்துருந்தா கவலைப்படாத போ, நல்லா இரு, ஆனந்தமா இரு, போயிட்டு வா. வாப்பா, பிள்ளைய பத்தி கேட்க வந்தவனே வா. என்னம்மா உனக்கு என்ன பிள்ளை?
பையன் கண்ணு பார்வை
கால் வந்துட்டாப்பா. முகமது பீரப்பா, முகமது பீரப்பா, முகமது பீரப்பா. உங்க பேர் என்னப்பா? மணி. பள்ளிவாசல் எங்கப்பா இருக்கு? தர்கா எங்க இருக்கு? தர்கா, தர்கா உங்க பக்கத்துல இருக்கா? போற வழியில பள்ளிவாசல காட்டுது சாமி. கால் வந்துட்டு வா. கண்டுபிடிச்சேன். கண்ணை மூடுறா தம்பி. ஒரு கண் உன் பிள்ளைக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்க, பாதி மயமா இருக்கு. அதனால பார்வை ஒளி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்துல. கால் வந்துட்டு வா. உன் வீட்டு எல்லைக்கு பக்கத்துல போனேன், அங்காளம்மன் ஒரு அம்மா வரா, இருக்காளா? அவன்கிட்ட கேட்டேன், உன் பிள்ளையினுடைய கண்கள் ஒளிமயமாக மாறும், இந்த குருட்டுத்தன்மையிலிருந்து மீட்டி பிள்ளைகளை ஐஸ்வர்யமா வாழ வச்சு தாரேன், கவனமா இருந்துக்கள், வெற்றி உண்டு. போயிட்டோம். அதே எல்லையில இருந்து கடன்கள், தொழில் நஷ்டம் பட்டு வந்தது. அங்கே இடி முழங்குது பாட்டு. கடன்களாக்கா அப்படியே அண்ணா இன்னொரு 3 முறை என்னைய பார்க்க வரணும்னே. 3 முறை என்னைய பார்க்க வரணும். ஏன் சொல்லுதுன்னு தெரியுமா? இங்க வந்து நெல்லு சொல்லுவேன். அங்கே நிற்க, சும்மா நிற்கானே. இந்த இடத்துல உத்தரவு வாங்கக்கூடிய ஒருவன், நான் உத்தரவு கொடுத்து கனி கொடுக்கிற நேரத்துல மனது ஒரு நிலையோடு அவன் வாங்கிடணும். அவன் கவனம் 2 செகண்ட் 2 நொடி திரும்பினாலும் அந்த சக்தி கொஞ்சம் லேட்டா வேலை செய்யும். அப்போ உன்னை 3 முறை ஏன் வர சொல்லுதேன்? 3ல ஏதேனும் ஒரு முறையாவது நீ என்கிட்ட முழுமையா இருந்துருவேன்னு தான். இன்னும் 3 முறை என்னைய பார்க்கவா, வெற்றி அடைவாய், ஆனந்தமும் பெறுவாய். ஆமா, நரி கொஞ்சம் இடையில பேச மக்கள்கிட்ட பேச முடியும். எல்லாம் வல்ல இறைவனின் ஆணை. என்ன சத்தம்? வீட்டுக்குள்ள ஒரு மாலையை கலத்தி போட்டிருக்கிய, யார் அது? எந்த சாமிக்கும் விரதம் இருந்து மாலையை கலத்தி போட்டிருக்காங்க. என்ன மாலை அது? ஓம் சக்தி மாலை. கால் வந்துட்டு சூடு ரொம்ப இருக்குமோ?
கழிந்த 3 ஆண்டு காலங்களாக உழைப்புல குறைவு, உடல் வேதனை, வீட்டுக்குள்ள தேவையில்லாத வார்த்தைகளால் மன போராட்டம், இவைகளெல்லாம் நடக்கும். இப்போ கடன்களால் தொல்லை. இதுக்காக எத்தனையோ வழிபாடுகள், கும்பமேற்றி பூஜைகள் எல்லாமே நடத்தி பார்த்தேன். என்ன வச்சு பார்த்தேன்? பூரண கும்பமெல்லாம் வச்சு பூஜையெல்லாம் நடத்தி பார்த்தேன். எந்த தெய்வமும் கண்ணை திறக்கல. கருப்பசாமி, உன்னைய நம்பி வந்திருக்கேன். நான் வேற கோயிலுக்கு விரதம் இருந்து அடையாளத்தோட அலங்காரத்தோட நான் போனாலும் கண்கண்ட தெய்வம் நீ காப்பாத்துன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு கிடைச்சிருக்குப்பா. அதனால உன் கோயிலுக்கு முதல் அடியா நான் எடுத்து வச்சிருக்கேன், என்னை காப்பாத்துன்னு கேட்க வந்திருக்கேன். உண்மைதானே? கால் வந்துட்டு வா. ஐயா வாமா வா. 2.75 ஆண்டுகள் சனி பகவானுடைய பார்வையால உன் குடும்பம் சுழன்றுச்சு. இப்போ அந்த நேரங்கள்லாம் விலகி உன்னைய நல்ல வாழ வைக்கக்கூடிய நேரமும் இழந்த பணத்தை மீளக்கூடிய சக்தியும் உனக்கு கொடுத்துருக்கேன். இனிமே பணம் வந்து குவியும். என்னைய நினைச்சு நீ கும்பிடுற நேரமெல்லாம் உன் கஷ்டம் தீந்துரும். மனசார கூப்பிடு, வெற்றி உண்டு. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு ஏக்கா நான் உங்களை கூப்பிட்டேனா? என்னக்கா நீங்க இப்படிலாம் செய்யலாமாக்கா? அப்படியா? யாருப்பா அது? கேட்டு பார்க்குறேன். அப்படியா? பார்ப்போம். 1 2 3 4 5. இடையில பேருக்கு கேட்டு பார்ப்போம். காஞ்சிபுரத்து எல்லை மரக்காணம். யாருப்பா மரக்காணம்? மரக்காணம், மரக்காணம் வந்திருக்கீங்களா? மரக்காணம் மாமா வாமா, நல்ல காணம்ல. அது விவசாயம் பெருத்த ஊரு. விவசாயங்கள் உண்டுலாமா உங்க வீட்டுல, உங்க ஊர்ல? பார்த்தா என் பிள்ளை சொல்லுது பாரு. எப்பா ஐயா, இங்கெல்லாம் எதுக்கு இந்த செல்ல மக்கள் நிக்கிறாங்கன்னு கேளுங்கப்பா. வாங்க, காலில் வந்துட்டு வா. உண்டு உத்தரவு இருக்கு. நெல்லுக்கா, வேறாதக்கா, நெல்லு. அந்தி வேளை பிறந்தவுடன் ஆத்தா வந்து இறங்கி விட்டா. சண்டி முனி தண்டி முனி சாம்புராணி வாசகியாய் எந்தித்து நிற்க இரு இழுத்திருந்து பார்த்திருப்பா. முந்தி விநாயகனை உங்கண்ட தெய்வமாக்கி வாங்க. உங்க வீட்டுக்கு போற வழியில 3 தெய்வங்கள் இருக்கு. அம்மன் கோயில் இருக்கு, நாகம் சம்பந்தமான கோயில் இருக்கு, ஒரு விநாயகரும் இருக்கார். இருக்காரா? இப்போ 3 ஆண்டு காலங்களாக உங்களுடைய குடும்பத்துல உங்க உழைப்பு நிலையாக நிக்காம ரொம்ப கஷ்ட ஜீவனம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன். தேவையில்லாத மனிதர்களால் உங்கள் இடத்துக்கும் வீட்டுக்கும் சில மன இடைஞ்சல்கள்லாம் தோன்றியிருக்கு. வீட்டுக்குள்ள ஒற்றுமை குறைவான வேதனைகள் நடக்கும். ஒரு பிள்ளையினுடைய ஆரோக்கியமும் மனசும் கொஞ்சம் கஷ்டத்துல இருந்துகிட்டு இருக்கும். இது எல்லாம் நடக்கும். வேற உங்களுக்கு என்ன வேணும்?
கடை பங்கடை தான் வச்சிருக்கோம்.
காலில் வந்துட்டுவாங்க, அடிச்சிருவோம் நம்ம. ஆனாலும் அந்தி நேரத்தில் ஒரு ஆத்தா வந்து இறங்குதாளே, நல்லா இருக்கப்ப. ஆலைய பேணி வச்சுக்கிட்டனா தான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது மகளே. இந்தா நடக்க வைக்கிறேன், வெற்றி உண்டு, ஆனந்தமாக இருப்பாய், லட்ச லட்சமாக பணம் வரும், சந்தோஷமாக இருப்ப. வா, தேவையில்லாத போன் பேசக்கூடாது, நட்பை குறைக்கணும், நல்லா படிச்சு வருவேன். போ. விளையாட்டா சொல்லணும்னு நினைக்கிறியா? செவிட்டில் அடிச்ச மாதிரி சொல்லுவேன். இந்த மாலையை என்ன செய்யணும்னு சொல்லி கொடுப்போம். மாலையை பத்தி விவரத்தை தெளிவா கேட்டுப்பா. அக்கா காஞ்சிபுரம் வாங்க. வீட்டுல அருவா கிருவா கிடக்கா? இன்னும் பொம்பளைகிட்ட போய் அருவா கிடக்கான்னு கேட்காரு. வீட்டுல அருவா இருக்கா? உன் வீட்டுக்குள்ள போய் பார்த்தேன், தங்கமாள்புரம்னு வைப்பேன். தலை கோவிலுக்கு செல்லும் வழி. அங்கிருந்து போயிட்டோம்னா சதுரகிரி மகாலிங்கத்தை போய் பார்த்துடலாம், சுந்தர மகாலிங்கத்தை. ரகசியம் ரகசியம். இவன் உடல்நிலையை பத்தி உனக்கு கவலையே கிடையாதப்பா. கவலைப்படவே மாட்டாரா? அப்படியா? அவர் வாட்டு உழைக்க வைக்க போக இப்படியே இருந்துக்கிட்டாரு. உன் உடல்நிலை ரத்தம் சம்பந்தமான குறைகள் இருக்கு, தண்டு உடம்பு சம்பந்தமான வலி வேதனை இருக்கும், இதெல்லாம் இருக்கு. அதுல இருந்து காப்பாத்தி நிறையாக்கி தந்துருந்தேன். இப்போ உன் இடத்துல ஒரு பொருளை நான் தேடி எடுத்து தரணும். பூமியினுடைய சக்தியை போய் கேட்டேன். நான் வாய் திறக்கக்கூடிய நாள் இப்பொழுது இல்லை, இன்னும் 90 நாட்கள் இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த செல்வத்தை நான் கொடுக்கிறேன்னு உத்தரவு. இந்தா வெற்றி உண்டு.
ஒரு இடம் சுடுகாட்டுக்கு வாங்குறாங்க, வாங்கி அந்த ஐயா அட்ரஸ் கொடுத்தாரு சாமி. அது அந்த மட்டும் முடிச்சு கொடுங்க.
முடிச்சுட்டேன் போ. தைரியமா இருடா, நான் இருக்கேன் கூட. கூப்பிட்டுக்கா என்ன கருப்பசாமிக்கு. எந்த ஊரு? கடமலை குண்டா, மயிலாடும்பாறையா, முத்தானம்பாறையா? டீச்சரா இருக்கு, அதுக்கு நான் என்ன செய்வேன்? எந்த ஸ்கூல்? தொடக்கப்பள்ளிலையா? தங்கமானத்துல ஹை ஸ்கூல் இருக்கானே, இப்பதான் கொண்டு வந்திருக்காங்களா ஹை ஸ்கூல்? மேல்நிலை பள்ளியா? சொந்த ஊரு அப்படியா? வாங்க உட்கார்.
வாய மூடிக்காடா, எதுவும் பேசாதடா, வாய மூடிக்காத, எதுவும் பேசாதடா. யாரு அண்ணே?
எங்க வீட்டுக்கு
உட்காருண்ணே. தங்கமாரு. என்ன வேணும் உங்களுக்கு?
கடன் அதிகமாக இருக்கு. அதெல்லாம் தீர்த்து வைக்கணும். அதெல்லாம் தீர்த்து வைக்கணும்.
யாருக்கா? அப்படியா? இந்த விரல எப்படி பார்ப்போம். நேரம் வந்தாச்சு. காலைல ஒண்ணு போல விழுந்துட்டு வாங்க. பழனி மலை முருகா பாலகுமாரா வந்து உட்கார். பழனி மலைக்கு போனேன், அங்க போய் என்னமோ எடுத்து வந்தியே, பரிசு கிடைச்சுதா? பரிசு கிடைக்கும், வெற்றி உண்டு, கடன்கள் தீந்துரும், சந்தோஷமா இரு. உனக்கு என்னம்மா வேணும்?
பிள்ளைங்களுக்கு எங்களுக்கும் நல்லதை கொடுங்க. என் மனசு நிம்மதியா இருந்தா போதும்.
உனக்கு மனசு நிம்மதியா இருக்கணும்னா ரெண்டு விதத்துல தான் பாதிப்பு இருக்கும். ஒண்ணு பொருளாதாரம் சம்பந்தமான விஷயம், இன்னொன்னு புருஷனுடைய கேரக்டர். இந்த ரெண்டு விதத்துல தான் அந்த மனக்குறை இருக்கணும். புரியுதா? அதுல எதுவுமே பிரச்சனை இல்லாம நான் காப்பாத்தி தரேன், நிம்மதியா இருப்பேன், சந்தோஷமா இருப்பேன். உண்மையை சொல்லிட்டேனா பொய் சொல்லிட்டேனா? பொய் சொல்லிட்டேனா? நான் என்னைக்குடா பொய் சொன்னேன்? உண்மையை தானடா சொல்லுவேன். அந்த பருக்களை பாருடா, என்னமெல்லாம் இருக்குடா, பெஞ்சிக்குள்ள என்னமெல்லாம் இருக்கு. போயிட்டு வாங்க. கருப்பசாமிக்கு தேனி எல்லை, தேனி தேனி எந்த ஊர் போனாங்க? தேனியில ஆண்டிப்பட்டி போனாங்க. ராயவேலூர். 1 2 3. தேனியை தாண்டி போகணுமா? ஆண்டிப்பட்டியை தாண்டி வருது. ஆண்டிப்பட்டியிலிருந்து தேனிக்கு 6 கிலோமீட்டரா 7 கிலோமீட்டரா? அதுல ஊடால இருக்கு. காளியம்மன் கோயில் உங்க ஊர்ல இருக்கோ? போற வழியில இருக்கு, எல்லையில இருக்கு. கொண்டு வந்துடலாம். உங்க ஊர்ல காளியம்மா இருக்கா? வீரகாளி, வெட்டிக்காளி.
என்னப்பா வேணும்?
பையனுக்கு நல்லா வேலை வேணும்.
உன் பையனை பார்த்தேன், உடல் ஆரோக்கியத்துல குறை இருக்கு.
ஆமாம், சைனஸ் சைனஸ்.
அடிக்கடி அவனுக்கு நுரையீரல் சம்பந்தமான ப்ராப்ளம், யூஸ்னோபியா கம்ப்ளைண்ட் இதெல்லாம் வருது.
ஆமாம் ஆமாம்.
வருதா? அதுக்கெல்லாம் என்ன மாத்திரை போட்டீங்க நீங்க? மோனோசைட் மாத்திரை போட்டீங்களா?
போடலாம்.
காலில் வந்துட்டு வாங்க. இந்த வாரத்துல பையனுக்கு நிலையான ஒரு வேலை கிடைக்கும்.
சரி.
வாழ்க்கையில் உத்தமமா வாழ்வான். நல்ல வாழ்க்கையும் அமைச்சிட்டார். இந்த பக்கத்துல வா,
ஒரு சின்ன இட்லி கடை வச்சிருக்கேன் சாமி, அது நல்லா போகும்.
அது வெற்றியா நடக்கும்.
சரி
என் போட்டோ எடுத்து போட்டுக்க. அந்த கடைக்கு போ.
சரி.
ரெண்டு போட்டோ அவங்க ஒன்று வீட்டில் ஒன்று வச்சுக்கா, கடையில் ஒன்று போட்டுக்கோ. சரியா?
வீட்டில் நல்லா தெய்வம்லாம் நல்லா இருக்கு.
தெய்வம் தடை போட்டு போச்சாதான் என் போட்டோ எடுத்து போ, நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு அதே தேனி எல்லை திருமணம் சம்பந்தமாக யாரும் கேட்டு வந்தீங்களா? வாங்க. யாருக்கு கல்யாணம் முடிக்கணும்? எங்க இருக்கான் பையன்? ஏய் கல்யாண மாப்பிள வாடா, டேய் வாங்க, வாயா வாயா வாயா. ரொம்ப செல்லமா வளர்த்துட்டியோ?
ஒரு பையன் சாமி, ஒரே பையன் வரமிருந்து பெற்றது. கல்யாணம் லேட் ஆகுது. திரு தம்பி வேலையும் பார்க்கணும் தெரியா?
வரச்சொல் வரச்சொல். உன் மகனை சினிமா நடிக்க போக சொல்ல வேண்டியதானே?
அதே பாக்குறியா?
இன்னெல்லாம் பிடிக்கா நீ?
நீ சரி.
சினிமா சம்பந்தமா எதுவும் ஆசை வச்சிருக்கியா?
ஆ.
என்ன மியூசிக்கல்?
இது மியூசிக்.
அப்படியா? மியூசிக் காலேஜுக்கு போயிருக்கியா?
ஆமாம்.
உட்கார், கீழே உட்கார்.
உக்காரியா உக்காரியா உக்காரியா.
கிங் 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 பக்கத்துல வாடா. மிக்சிங் மியூசிக் உனக்கு பண்ண தெரியுமாடா?
எது?
மிக்சிங் மியூசிக் எல்லாம் பண்ண தெரியுமா?
ஆ, பண்ணு.
பண்ணிடுவியா? கெட்டிக்கார பிள்ளை இருக்கான். அன்னை ஒரு ஆலயத்துல ஒரு பாடல் இருக்கலாம்.
ஆ.
அம்மா நீ சுமந்த பிள்ளை சிறகொடிந்த கிள்ளை, உன் கண்களும் என் நெஞ்சமும் கொண்டாடும் தெய்வம் தாயே, அன்னை ஓர் ஆலயம். என்ன ராகம் அது? பின்ன என்ன புடுங்கின மியூசிக் பிடிக்கே? வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேனோ, உலகிலே உன் மகன் நீரில்லாத மீனோ, மீண்டும் இந்த மண்ணில் வந்து தோன்ற வேண்டுமே, வாழ்க வாழ்க மகனே என்று வாழ்த்த வேண்டுமே, எங்கே எங்கே. எவ்வளவு அருமையா பாட்டு போட்டிருக்காரு சாண்டோ சின்னப்பத்தேவர். பாத்தியா? கால் வந்துட்டு வா.
கல்ல.
அந்த பாட்டை அனுபலவில இன்னும் ஒரு பாட்டை கொண்டு வந்து கொடுத்துடலாம். அதான் மிக்சிங் மியூசிக். அந்த அனுபலவில கல்லெல்லாம் மாணிக்க பாட்டு அனுபலவில இருக்கா?
வாழ வைத்த தெய்வம் இன்று வானம் சென்றதேன்னு ஒரு சுரம் தான் டிஃப்ரெண்ட் ஆகும். புரியுதா? அத மாதிரி மிக்சிங் மியூசிக் பண்ண தெரிஞ்சா தான் சினிமாக்குள்ள போக முடியும்டா. நீ படிச்சுக்கிட்டு இருக்க கரெக்டு. உன்னை சினிமாவில் ஒரு மியூசிக் டைரக்டரா உன்னை ஆக்கி விட்டா போதுமா? கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு வெற்றி மாலை கொடுப்பா பிள்ளைக்கு. உற்சாகமா செயல்படட்டும், நல்லா இருக்கட்டும். கல்யாணம் முடிக்கணும்லாடா. மெட்ராஸுக்கு போய் கல்யாணம் முடிச்சுக்கலாமா? அம்மைக்கு பிடிக்காத அந்த பொண்ணு.
அவளுக்கு பிடிச்சா சரி.
அப்படியா?
என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்?
புரியாம பேசிட்டியே. கருப்பசாமிக்கு விளையாட்டா நினைக்கியா மாலை போடுறத?
இல்ல, தெய்வத்தை நல்லா கும்பிட்டுக்கையா, உனக்கு வெற்றி கிடைக்கும், வெற்றி கிடைக்கும் பிள்ளைக்கு.
இந்தா, வெற்றி அடைந்து புகழோடு இருப்பாய். நிறைந்த செல்வ. கோய் சும்மா இருக்கியா? அங்க போய் உட்காரு. எந்த ஊரு? இருங்க இருங்க, நான் கூப்பிடுறேன். சரி, அவங்களுக்கு விவரம் தெரியல, வேற ஒண்ணும் இல்லை. யாரையும் தப்பா நினைக்க வேண்டாம். எப்பா, பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யாரு? நாகர்கோவில் உனக்கு எந்த ஊரு? இப்ப காது கேட்குமா உனக்கு? காதுல கேட்குமாக்கா? இந்த அக்காளுக்கு கொஞ்சம் நல்ல விளக்கமா சொல்லி கொடுங்கப்பா. என்ன பிள்ளைக்கு என்னாச்சு?
பையன் குடிச்சிட்டு இருந்தாம்ல, நீங்க மாலையில போட்டு விட்டேன்ல, அது பழையபடி குடிக்க ஆரம்பிச்சான்.
காலில் வந்துட்டு வாங்க. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் கடன், ஏகப்பட்ட கடன்.
கால் வந்துட்டு வாங்க.
தேனியெல்லாம் உட்காருங்க. சாமி நாகர்கோவில் கூப்பிட்டுருக்கு. தேனியெல்லாம் உட்காருங்க, அவங்க இடத்துக்கு உட்காருங்க.
உன் பையன் ஜாதகத்துல ராகு சரியில்லை, அதனால குடிக்கத்தான் செய்வான். ஆனாலும் அவனை நான் குடிக்காம நிப்பாட்டி வெட்டியாக்கி தந்துடுறேன். புரியுதா? இப்ப நிறைய பணங்களை வீட்டுல காணாம காணாம போகுது. இதெல்லாம் எப்படி நடக்குன்னு எனக்கு தெரியலையே.
நல்ல குடியேறல, எனக்கு ஒரு கண்டமான கடன் வந்துட்டான்.
எல்லாம் மாத்தி தாரேன், கால் வந்துட்டு வா.
பையன் கல்யாணம்.
கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல்.
அமைதியா இருங்க. சாமி இருக்காங்க, அமைதி.
வாங்க வரலாம்னே. 30 நாட்கள் வர குடிப்பான், அதுக்கு அடுத்து குடிக்க மாட்டான். அதுக்கு அடுத்து அவனுக்கு வாழ்க்கையை பத்தி பேசி தெளிவான முடிவெடுத்து வெற்றி ஆக்கி தருகிறேன். இந்தா கடன்லாம் தீந்துரும், சந்தோஷமா போயிட்டான். அதே நாகர்கோவில் எல்லை. ஆமா, உடல்நிலை ஆரோக்கியத்தை பற்றி கேட்க வந்தது யாரு? என்ன உங்களுக்கு யாருக்கு ஆரோக்கியம்?
பிள்ளைக்கு கையும் உங்க கை முறிஞ்சி
கால் வந்துட்டு கால். என் ராசாத்திக்கு உடல்நிலை சரியில்லை ஐயா, என் மனநிலையும் சரியில்லை ஐயா. பேயின்னு சொல்லவா, பிசாசுன்னு சொல்லவா, நாயின்னு சொல்லவா? இன்னொரு கால் வந்துட்டு வா. உன் பிள்ளைக்கு கொஞ்சம் கிரகங்கள் சரியில்லாம தான் நடந்துருச்சுமா. வேற எந்த ஆபத்தும் இல்லாம காப்பாத்தி எந்திக்க வாழ வச்சு தந்துடுறேன்.
கை நீட்ட முடியாது, ஆப்ரேஷன் பண்ண முடியாது.
இல்லம்மா, மெல்ல மெல்ல சரியாகி நீட்டை வச்சு தாரேன், வெற்றியாக்கி தந்துடுறேன். அப்படி குணமாயிருவான். போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமி என் பொண்டாட்டியும் நல்லாக்கணும், என் பிள்ளை குட்டிகளையும் நல்லா ஆக்கணும்.
வேலையும் கிடைக்கணும்.
பொண்டாட்டி எங்கடா? ஒரு 4 பொம்பளைங்க வாங்கப்பா. உன் பொண்டாட்டி எங்க? வாங்க. எனக்கா நல்லா இருக்கியா? அத்தான் என்ன சொல்றதாக? எக்காங்க உட்காரு பார்ப்போம். கிழக்க பார்க்க உட்காருக்கா? இந்த இங்க இருந்துகிட்டு இங்க பார்க்க உட்காரு. இங்க உட்காரு, இங்க பார்க்க உட்காரு. இன்னும் கொஞ்சம் அங்க தள்ளி, அங்க தள்ளி, அங்க தள்ளி. இல்லக்கா, அங்க பாரு, இங்க இருந்து. தள்ளியா நீ? இங்க தள்ளி வாக்கா. என்னை யாருன்னு தெரியுதாக்கா?
தெரியலையா? ஏதோ
உடல்நிலைகள்லாம் எப்படி இருக்கு உனக்கு?
எனக்கு சோறு
உணர்லாம் செய்து
எனக்கு தலைவலி போட்டா தெரியாம டாக்டர்
கொஞ்ச நேரம் கண்ண முடிய என்னை பிரார்த்தனை பண்ணுக்கா.
என்ன முடியாது, தலைவலி தலைவலியா தலை.
கண்ண மூட முடியாதோ? ஓ, அப்படியா? அப்படி உட்காந்து நல்லா இருக்கியாமா? சாமி முன்னால படுத்துக்காக்கா, சாமி முன்னால படுத்துக்கா.
முன்னதுலயே வாங்க, முன்னதுலயே வாங்க.
இங்க வந்து அப்படியே மல்லாக்க சாமி முன்னால படுத்துக்காக்கா. இங்க உட்காரு. இல்ல இல்ல உட்காரு, உட்காரு. சாமியை நினைச்சுக்கா, உட்காரு. கருப்பசாமி நினைச்சுக்காக்கா. சாமியை நினைச்சு படுத்துக்கா. உன் பிள்ளை இந்த சகோதரிகள்லாம் உனக்கு துணையா நீ கேட்க பாருக்கா. அவங்க எல்லாம் உன் கூட பிறந்தவங்க.
கீழே உட்காந்து நல்லா பிடிக்கும்.
கூப்பிடு கருப்பசாமிய.
புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, தமிழ் கருப்பசாமிக்கு, புறார் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, கண்ணுதேவன் கருப்பசாமிக்கு, அகத்தி சமயருக்கு, 33 கோடி தேவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கும் புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, அன்னை அனுகிரகத்துக்கு புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, விநாயகர் பெருமானுக்கு, 33 கோடி தேவர்களுக்கு, 18 சித்தர்களுக்கும் கண்ணுதேவன் கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
வாயத்தர சரியாயிரும். வாயத்தர.
கண்ணு கட்டி தந்தாங்க.
அவ நீ வா, நம்ம இந்தி.
கண்ணு கருக்கி
இங்கிட்ட வந்து சார்ந்து உட்கார்ந்துட்டாங்க. நகண்டு வா,
கண்ணு கருக்கி தந்துட்டாங்க.
சரியாக்கிறதா இங்கிட்டு வா. வா, சாமியை நினைச்சுக்கா. அந்த கம்பியில சார்ந்து இருக்குதான். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் வாக்கா. ஐயா நினைச்சுக்கா, விழுந்துறாரு. வேற பிரார்த்தனை பண்ணி உட்கார்.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.